வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் எட்டு எண் வடிவமைப்பில் நடப்பது நல்லதா, இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தினமும் உடற்பயிற்சி இல்லை ஒரு நடைப்பயிற்சி மிக மிக அவசியமானது. எட்டு வடிவம் என்பது ஒரு இன்ஃபினிட்டியை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு. இந்த வடிவத்தில் நாம் தொடர்ச்சியாக நடப்பது எட்டு வடிவ நடைப்பயிற்சின்னு சொல்லிட்டு நாம் அழைக்கிறோம். ஆங்கிலத்தில் இதை நாம் இன்ஃபினிட்டி வாக்கிங்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த எட்டு எண் வடிவமைப்பில் நடப்பது வந்து பல ஆண்டுகளாக பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. இதை தமிழில் வந்து சித்த நடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்றும் வந்து ஒரு யோக பயிற்சியாக பின்பற்றப்பட்டு வருகிறது. நம்ம எட்டு வடிவத்தில் நடக்கும்போது நிறைய திருப்பங்கள் மற்றும் வளைவுகள் இருப்பதால் நம்முடைய இடுப்பு, வயிறு மற்றும் கால்களில் இருக்கக்கூடிய பல்வேறு தசைகள் வந்து ஒருங்கிணைந்து நம்மளுடைய உடல் வலிமை வந்து அது மேம்படுத்துகிறது. பொதுவாக நம்ம நடக்கும்போது எலும்புகளுக்கு வந்துட்டு மேலிருந்து கீழே வந்து ஒரு அழுத்தம் வரும். ஆனால் எட்டு எண் வடிவில் நடக்கும்போது நாம் வளைந்து நடப்பதால் வெவ்வேறு திசையிலிருந்துட்டு எலும்புகள் மற்றும் தசைகளுக்கு அழுத்தம் ஏற்பட்டு எலும்புகளுக்கு வந்துட்டு வலு சேர்க்கிறது. பொதுவாக இந்த எட்டு எண் வடிவில் நடக்கும்போது காலை நேரங்களில் அவுட்டோர்ஸ், அதாவது வெளியிடங்களை தேர்ந்தெடுத்து நடப்பது நல்லது. சப்போஸ் வெளியிடத்தில் நடக்க முடியாத ஒரு சூழலில் நம்ம வீட்டு மொட்டை மாடியில் நடக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நடக்கும்போது நம்ம செருப்பு இல்லை ஷூக்கள் இல்லாமல் வெறும் காலில் நடந்தால் அதிகமான பலன்களை இது கொடுக்கும். இந்த எட்டு எண் வடிவில் நடக்கும்போது நிறைய ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைப்பதாக பல்வேறு ஆராய்ச்சிகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஸோ குறிப்பிட்டு சொல்லப்போனால் இந்த எட்டு எண் வடிவில் நடக்கும்போது நிறைய கேலரிஸ் வந்து பேர்ன் ஆகுது. அதனால் உடல் எடை குறைகிறது. அப்புறம் இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறைகிறது. அப்புறம் அஜீரணம் மற்றும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனைகள் குறைகிறது. அப்புறம் இளமையான தோற்றம், அப்புறம் இந்த கண்கள் வந்துட்டு இந்த பார்வை திறன் வந்து மேம்படுகிறது. அப்புறம் நடக்கும்போது நம்முடைய மனசு வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கிறதால நம்முடைய மன அழுத்தத்தை இது குறைக்கிறது. அப்புறம் நம்முடைய தசைகளின் ஈடுபாட்டை அதிகரித்து நம்மளுடைய இந்த ஜாயின்ஸுக்கு வந்துட்டு இது வலு சேர்க்கிறது. அப்புறம் இந்த எட்டு எண் வடிவில் நடக்கும்போது, இப்போ பொதுவாக நம்ம வாக்கிங் போகும்போது கூட்டமாக நடக்கிறோம் இல்லை, இதை வந்து இந்த எட்டு எண் வடிவில் நடக்கும்போது இதை நாம் செய்ய முடியாது. அதே போல் நாம் கைபேசியை உபயோகிக்காமல் இதை நாம் நடக்க வேண்டும். அப்புறம் ஒரு சில பேருக்கு வந்து இந்த எட்டு எண் வடிவில் நடப்பது வந்து மருத்துவரை கலந்தாலோசித்த பின் தான் நடக்க வேண்டும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் இந்த யாருக்கெல்லாம் இந்த அதிகமான மூட்டு வலி, அதாவது சில பேருக்கு இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும், அவங்க வந்து டாக்டருடைய ஆலோசனையின்றி இதை பின்பற்றக்கூடாது. அதே போல் கால்களில் சுளுக்கு இருப்பவர்கள், அப்புறம் ஒரு சில பேருக்கு இந்த தலை சுற்றல் பிரச்சனை இருக்கும், வெர்டிகோன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் இந்த எட்டு எண் வடிவில் வந்து வளைந்து நடக்கும்போது அவர்களுக்கு இந்த தலை சுற்றல் அதிகமாகலாம். ஸோ அவர்கள் வந்து மருத்துவரை கலந்தாலோசிக்காமல் இதை நாம் பின்பற்றக்கூடாது. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், புற்றுநோயாளிகள், அப்புறம் சமீபத்தில் வந்து சர்ஜரி செஞ்சு கொண்டவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு மருத்துவனுடைய ஆலோசனை பெற்ற பின்னரே இந்த எட்டு வடிவில் நடக்க வேண்டும். ஸோ எட்டு எண் வடிவில் நடப்பது என்பது ரொம்ப ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய ஒன்று தான். பட்டு யாருக்கெல்லாம் வந்து இந்த மூட்டு வலி அதிகமாக இருக்கிறதோ, அந்த ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, வயதானவர்கள் வந்துட்டு இதை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. நீங்கள் நார்மல் வாக்கிங் போனாலே போதும். ஸோ எட்டு வடிவில் நடக்குவது வந்து நிறைய ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு அளிக்கிறது. ஸோ இன்னைக்கு சொன்ன தகவலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.